Vijay TV female ஆங்கர்ஸில் காமெடியாக பேசுகிற ஒரே ஆங்கர் பிரியங்கா தான். இவங்க ஃபுல் நேம் பிரியங்கா தேஷ்பாண்டே. இவங்களோட சொந்த ஊர் மகாராஷ்டிரா. பிறந்து வளர்ந்தது எல்லாம் கர்நாடகாவில் தான். இவங்க தன்னோட ஸ்கூலிங்கை அங்கே தான் படித்தாங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து குடியேறிட்டாங்க. சென்னையில் எத்திராஜ் காலேஜில் தான் படித்தாங்க. சில போராட்டத்துக்கு அப்புறம் இவங்களோட ஜேர்னி மீடியாவில் கண்டினியூ ஆச்சு. இவங்களோட கெரியரை ஜீ தமிழில் ஆரம்பித்து சில வருஷம் ஒர்க் பண்ணாங்க. அப்புறம் சன் மியூசிக்கில் விஜேவாக இருந்தாங்க. ஃபெஸ்டிவல் ப்ரோக்ராம்ஸுக்கு ஆங்கரிங்கும் பண்ணியிருக்காங்க. கோலிவுட்டில் பல செலிபிரிட்டிஸுக்கு இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க ஆங்கராக இருந்து. சுட்டி டிவியில் கூட இவங்க ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க. சன் மியூசிக்கில் இவங்க பண்ணின ஷோலேயே மாமிஸ் டே அவுட் தான் ஃபேமஸான ஷோ. சில வருஷத்துக்கு முன்னே தான் பிரியங்கா விஜய் டிவியில் ஜாயின் பண்ணாங்க. இவங்களோட முதல் ஆங்கர் ஷோ சினிமாக்காரன் காஃபி மாகாபா ஆனந்த் கூட. இவங்க பாப்புலர் ஆனது ஒல்லி பெல்லிங்கிற ஷோவில் தான். இந்த சான்ஸை விஜய் டிவி பிரியங்காவுக்கு தான் கொடுத்தாங்க. இதன் மூலமாக தன்னோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டாங்க Priyanka. Super singer, kings of dance, Jodi number 1, kings of comedy ஜூனியர்ஸில் ஆங்கராகவும் கலக்கப்போவது யாரில் ஜட்ஜாகவும் விஜய் டிவியை கலக்கிட்டு வராங்க பிரியங்கா. இவங்களுக்கு போன வருஷம்தான் பிரவீன் கூட கல்யாணம் நடந்தது. இவர் ஒரு கிறிஸ்டியன். இவர் பிரியங்காவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் ரொம்ப என்கரேஜ் பண்ணிட்டும் இருப்பாராம் எல்லா விஷயத்துலையும். என் கணவன் எனக்கு கிடைச்சது பெரிய வரம், பெரிய சந்தோஷம் அப்படின்னு பிரியங்கா சொன்னாங்க. சமீபத்தில் நடந்த விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸில் பெஸ்ட் ஃபீமேல் ஆங்கருக்கான அவார்டை வாங்கியிருக்காங்க. அதில் தான் தன் கணவனை பற்றி சொன்னாங்க. அதில் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. அது என்னன்னா, பிரியங்கா தன்னோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரொம்ப டயர்டாக தான் போவாங்க. ஏன்னா நின்றுக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களோட வேலையே. அப்போது பிரியங்காவோட மாமனார் தான் பிரியங்காக்கு அவங்க அப்பா மாதிரி இருந்து வீட்டுக்கு வந்ததும் அவங்க காலில் தைலம் தேய்ச்சி காலை அமுக்கி விடுவாராம். இந்த மாதிரி மாமனார் கிடைக்க நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தன்னோட மாமனார் மாமியார் சிஸ்டர் இன்லாக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாத்தோட சப்போர்ட்னால தான் இந்த அளவுக்கு வளர முடிஞ்சதுன்னு ரொம்ப உருக்கமாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.